ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மைபதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று கயமுகன் வதைப்படலம். படலம் இலங்கையின் கிழக்கு திசை வாயிலை காக்கும் கயமுகனை வீரபாகு தேவர் அழித்தலையும் அணுவடிவமாகி கிழக்கு கோபுர வாயிலின் மேல் நிற்றலையும் கூறுகிறது. பெருமைக்குரிய வீரபாகு தேவர் வீரமகேந்திரபுரத்தின் கிழக்கு திசை வாயிலின் முன்பு சென்று நின்றபொழுது பெரிய யானை முகம் உடைய ஒரு அசுரன் ஆகாயத்தில் நின்று அந்த வாயிலை சிறப்புடன் காவல் காத்து வந்தான். அவனுக்கு ஆயிரம் யானை தலையும் ஆயிரம் துதிக்கையும் இரண்டாயிரம் கைகளும் இரண்டாயிரம் தோள்களும் சினம் பகை மனம் கூடியவனாய் யமனுக்கு யமனாய் தோற்றத்தில் இருந்து பகைவர்களுடன் போர் புரிய ஆவலுடன் நின்று கொண்டிருந்தான். கருமை நிறத்துடன் இருந்தான். யானைகள், காட்டுப்பன்றிகள், கொடிய சிங்கங்கள், யாளிகள், புலிகள் இவற்றை கொன்று இரத்தம் தம் வாயில் வழியும்படி நின்று கொண்டிருந்தான். ஆயிரம் பாசக்கயிறு போல் துதிக்கை உடையவனாய் நின்று கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட கயமுகன் வீரபாகுவை இறக்கும் காலம் வந்தமையினால் கண்டான். நீ யார்? எப்படி மிகுந்த காவலை மீறி வந்தாய்? மாய வித்தை கற்றவனோ? காற்று கூட என் அனுமதியின்றி போக முடியாது. கோபத்துடன் நீ இறந்து போவாய். சிங்கங்கள் இருக்கும் இடத்திற்கு பெண்மான் போல் வந்துள்ளாய். இலங்கையை கடந்து நீ எப்படி வந்தாய்? தேவகணங்களில் நீ எத்தகையவன்? உன்னை இங்கு அனுப்பியவர் யார்? வந்த காரணம் யாது? இந்நகருக்கு உளவாளியாக வந்தாய் போலும். உயிரை விடவே நீ இங்கு வந்தாய் போலும். இனி நீ எவ்வாறு பிழைப்பாய்? விண்ணளாவிய நெருப்புள்ள இடத்திற்கு இலவம் பஞ்சு போல் வந்தாய் போலும். உன் ஊழ்வினையினால் வந்தாய் போலும். அஞ்சாமல் மதிக்காமல் நிற்கிறாய். இறப்பதற்காக வந்துள்ளாய். வா வா என்றான் கயமுகாசுரன். வெற்றி வாகை சூடிய வீரக்கழல் அணிந்த வீரபாகு தேவரின் மேல் ஒரு மலையை பெயர்த்து எறிந்தான்.
திருநீற்றுக் கட்டி பிளந்து புழுதியாகுமாறு உடைந்தது போன்று சிதைந்தது. சினந்து நூறு மலையை பெயர்த்து எடுத்து வீசினான். அவையும் மழை போல் உதிர்ந்து கொட்டியது. ஆயிரம் மலைகளை பெயர்த்து எறிந்ததில் பல காட்டு விலங்குகள் இடைவிடாது ஆரவாரம் செய்தன, துன்புற்று வீழ்ந்தன. மலைகளை பெயர்த்து எடுத்ததால் நீர்நிலைகள் ஆறாகி கடலில் கலந்தது. முருகப்பெருமானின் திருவடிகளை நினைந்து கொண்டிருக்கும் பொழுது மலைகள் அவரை சூழ்ந்தது. சூரியனை மறைத்த மேகங்களைப் போல் விளங்கியது. கயமுகாசுரன் வீசி எறிந்த மலைகள் எல்லாம் அறநெறி இல்லாத செல்வம் பயனற்று போவது போல் அழிந்தது. கயமுகாசுரன் வியந்து தண்டாயுதம் வீசினான். அதை தன் வாளால் துண்டாக்கினார் வீரபாகுதேவர். இருவரும் தொடர்ந்து கடும்போர் புரிந்தனர். வீரபாகுதேவர் தன் வாளால் கயமுகாசுரனின் இரண்டாயிரம் கைகள் ஆயிரம் துதிக்கையையும் வெட்டி வீழ்த்தினார். விழுதுகளை வெட்டிய ஆலமரம் போல் விளங்கினான். வெட்கம் அடைந்தான். தோள்களை தாக்கினான். பின் வாளை உறையுள் வைத்துவிட்டு தன் ஒரு காலால் அவனது மார்பில் உதைத்தார். அலறி பதைத்து விழுந்து உயிர் விட்டான் கயமுகாசுரன். இரத்தாறு கடலில் கலந்தது. படைவீரர்கள் மற்ற வீரர்கள் வருவதற்குள் வீரபாகுதேவர் வேறு உருவம் எடுத்து நகருக்குள் செல்ல நினைத்தார். முருகப்பெருமானை நினைத்தார். மாற்று வேடம் கொண்டார். அணுவை காட்டிலும் நுட்பமான மென்மையான இவ்விடத்திலும் நிறைந்து உள்ள சிறிய அணு உருவம் கொண்டார். முருகப்பெருமானை வணங்கி துதித்தவாறு அப்போர்க்களத்தினின்று அகன்று வான்வழி சென்று கிழக்கு திசை வாயிலில் உள்ள கோபுரத்தின் மேல் நின்றார் எனக் கூறி கயமுகன் வதைப்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் நகர் புகு படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிர் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்ற பொம்பேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.